கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று என்ப நாமத்தின்படி உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். இந்த அருமையான காலை வேளையில நாங்கள் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். உக்கிராணத்துவமும் உக்கிராணத்துவத்தின் இருக்க வேண்டிய பண்புகளை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். முன்னாளில் ஒரு உக்கிராணத்துவக்காரனுக்கு இருக்கக்கூடாத ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். மத்தேயு 24 5வது அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 14ஆம் வசனம் தொடக்கம் 29ஆம் வசனம் வரையான பகுதியிலே ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து விட்டு, தன்னுடைய ஊழியக்காரர் கூட ஒப்பு கொடுத்து விட்டு அவன் செய்கிறான், தூர தேசத்துக்கு போகிறான். இங்கே பார்க்கிறோம், வேதம் அழகாக சொல்லுகிறது, மூன்று விதமான நபர்களுக்கு அங்கே பொருள் கொடுக்கப்படுகிறது. அங்கே 15ஆம் வசனம் தான் அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக கொடுக்கப்பட்டதாம். அதாவது அவர் தெரிவு செய்த அந்த மூன்று பேருமே ஒரே விதமான ஆட்கள் இல்லை, மூன்று விதமான திறமை உள்ளவர்கள். அவன் அவனுடைய திறமைக்கு ஏற்ப விதமாக ஒருவனுக்கு 5, ஒருவனுக்கு 2, ஒருவனுக்கு 1 வழங்கப்படுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, பெற்றவர்கள் பார்க்கிறோம், ஒருவன் அவன்ட கொண்டு போய் 5 ஆக்குறான், மற்றவன் 2 கொண்டு 4 ஆக்குறான். ஒன்றை கொடுத்தவனோ என்ன செய்கிறான், அதை தோண்டி புதைத்து வைக்கிறதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். 26வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நான் பயந்து போய் அங்கே அவரை பற்றி அங்கே சொல்லுங்க, அங்கே வந்து அந்த எஜமான் வந்து எல்லாரிடத்திலும் என்ன செய்தான்னு கேட்ட பொழுது ஒரு தாளந்து பெற்றவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னான். நல்லா கவனிப்போம் நாங்க. அங்கே 24ஆம் வசனம், ஒரு தாளந்து வாங்கினவன் வந்து, ஆண்டவரே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமாய் கடினமான மனுஷன் உள்ளவன் அறிவித்தான். பாருங்க, அவனுக்கு தெரியும் அவனுடைய எஜமான் எப்படிப்பட்டவர் என்று தெரியும். விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவர் என்று அவனுக்கு தெரிந்தும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட, அவனுடைய திறமைக்கேற்ப கொடுக்கப்பட்ட அந்த தாளந்தை அவன் பயன்படுத்தப்படாது அதை நிலத்திலே தோண்டி வைக்கிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நீங்களும் நான் சோம்பேறியா இருக்க கூடாது ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே அடுத்த வசனத்தில் பார்க்கிறோம், அவனுடைய எஜமான் பிரதி உத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பேறியுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் நாம் அறிந்தாயோ? அறிந்தும் என்ன செய்திருக்கிறான் அவன்? அப்படியான நீ பணத்தை அட்லீஸ்ட் காசுக்காரட்டையாவது கொடுத்து வச்சிருக்கலாம். அவன் மடுவில் தோண்டி வைக்கிறான். பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உக்கிராணத்துவம், அந்த பொறுப்பு நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? மூடி மறைத்து கொண்டிருக்கிறோமா, அல்லது மடுவில் தோண்டி புதைத்து வைத்திருக்கிறோமா, அல்லது பயன்படுத்துகிறோமா? ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிறார். சோம்பேறி விரும்புகிறது பெறான் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 13:4 சொல்லுகிறது, சோம்பேறி விரும்புகிறது பெற முடியாது. ஏன்னா அவன் சோம்பேறி நிறைய கதைப்பான், ஆனா அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைக்கு நீங்கள் நான் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் நமக்கு கொடுத்த உக்கிராணத்துவம் அதை உரிய முறையிலே நாங்கள் பொறுப்பு கூற, அதுக்கு உண்மையா இருக்க, அதை பகிர்ந்து கொடுக்க ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கிறோமா? அல்லது சோம்பேறியாய் புதைத்து வைத்துக் கொண்டிருக்கிறோமா? மற்றவர்களை பார்த்து கதை பேசிக் கொண்டிருக்கிறோமா? நாம பயன்படுத்தப்பட வேண்டும். நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட, நம்முடைய திறமைக்கேற்ப கொடுக்கப்பட்ட தாலந்துகள் பயன்படுத்தப்படணுமே தவிர அடுத்தவனுடைய தாலந்துகளை பார்த்து, அடுத்தவன் பயன்படுத்தப்படுகிறதை பார்த்து விமர்சிக்கவோ கதை பேசவோ நாம் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. நாம் நம்முடைய தாலந்துகளை பயன்படுத்துவோம். நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற தாலந்துகளை பயன்படுத்தாது புதைத்து வைத்திருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்த்து அழுகையும் பற்கடிப்புமான இடத்துக்கு அனுப்பாதபடிக்கு கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை பயன்படுத்துவோம். பயனுள்ளதா எங்களை மாற்றுவோம். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.